இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். சங்கீதம் 51:12 இப்படி சொல்கிறது, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று. சங்கீதக்காரனாகிய தாவீது பாவத்திலே விழுந்து போன போது அந்த உற்சாகமான ஆவியை இழந்து போனார். ஆனால் தேவனிடத்திலே தன் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்த போது மீண்டும் அந்த உற்சாகத்தின் ஆவியை அவர் பெற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். இந்த உற்சாகத்தின் ஆவியை தடை செய்யும் இன்னொரு ஆவி அமலேக்கினுடைய ஆவி. யாத்திராகமம் 17வது அதிகாரம் 8-16 வரையுள்ள வசனங்கள் சொல்கிறது, அமலேக் ரவி தீவிலே இஸ்ரவேலர்களோடு யுத்தம் பண்ணினார்கள். மோசே இந்த யுத்தத்திலே மலையிலே ஏறி ஊரையும் ஆரோனையும் அழைத்துச் செல்கிறார். மலையின் கீழே அமலேக்கோடு யுத்தம் பண்ணும்படி இஸ்ரவேல் ஜனங்களின் சார்பாய் தளபதியாய் யோசுவா நிற்கிறார். அமலேக்கு எதிர்த்து அவரோடு போரிடுகிறார்கள். ஆனால் மலையிலே மோசே தேவனை நோக்கி கைகளை உயர்த்தி யுத்தத்தில் ஜெயிக்கும்படியாய் ஜெபிக்கிறார். ஆனால் தொடர்ந்து அவரால் கைகளை உயர்த்த முடியவில்லை, தளர்ந்து போகிறது. அதை தாங்கும்படி ஊரும் ஆரோனும், ஒரு கையின் பக்கத்தில் ஆரோனும் இன்னொரு கையின் பக்கத்தில் ஊரும் மோசேயின் கைகளை தாங்கி பிடிக்கிறார்கள். மோசேயின் கைகள் உயர்ந்திருக்கும் போது யுத்தத்தில் யோசுவா வெற்றி பெறுகிறதையும், அவருடைய கை தாழ்ந்து போகிற போது, மோசேயினுடைய கை தாழ்ந்து போகிற போது அமலேக் மேற்கொள்கிறதையும் பார்க்கிறோம். மோசே தனித்து ஜெபிக்கிற ஒரு நல்ல மனிதன், தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டார். தேவனோடு முகமுகமாய் பேசினார். இவ்வளவு ஜெப ஆவியை உடைய ஒரு மனுஷன் தனியே ஜெபிக்கும் போது அமலேக்கை மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவருடைய ஜெபத்திலும் கூட இணைந்து ஜெபத்தில் தாங்குவதற்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. ஒரு மனதோடு ஐக்கியத்தோடு இணைந்து ஜெபிக்கும் போது இந்த அமலேக்கிய ஆவியை நாம் எளிதில் வெற்றி கொள்ளலாம். சில காரியங்களிலே யாக்கோபை போல நாம் தனித்து போராடும் போது வெற்றி பெறுகிற காரியங்களும் இருக்கிறது. சில பெரிய காரியங்கள் நம்முடைய உற்சாகத்தை, நம்முடைய முன்னேற்றத்தை, நம்முடைய தரிசனத்தை நிறுத்தும்படி வருகிற பெரிய போராட்டங்களில் ஒரு மனமாய் இணைந்து ஜெபிக்கும் போது ஒரு வெற்றியை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். மீண்டும் அந்த வழியிலே சத்துரு வரவே முடியாது. ஆகையால் ஜெபத்தில் தாங்குகிற நபர்கள் நமக்கு தேவை. எவ்வளவுதான் தனி ஜெபம் நமக்கு இருந்தாலும் ஜெபத்திலே ஒருவருக்கொருவர் தாங்கும் போதும் பூரணமான வெற்றி, முழுமையான வெற்றியை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த உற்சாகத்தின் ஆவியை குறித்து நாம் பார்க்கும்போது, ஒருவருக்குள் உற்சாகத்தின் ஆவியை தேவன் தரும்போது நடக்கக்கூடிய காரியங்கள் என்னவென்றால், அவர் சுறுசுறுப்பாய் காணப்படுவார், மற்றவர்களையும் உற்சாகப்படுத்துவார், புதிய காரியங்களை ஆரம்பித்து அதை வெற்றியாய் முடிப்பார். ஆரம்பிக்கிற காரியத்தை அரைகுறையாய் முடிக்க மாட்டார்.
புதிய காரியங்களை புதிய விதத்தில் செய்யக்கூடிய ஆற்றலும் சிந்தனையும் தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த உற்சாகத்தின் ஆவியை தூண்டி விடுகிறது நல்ல பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாவத்தின் நிமித்தம் உற்சாகத்தை இழந்து போயிருக்கலாம், அமலேக்கினுடைய கிரியை நிமித்தம் இழந்து போயிருக்கலாம். நமக்கு தேவை சில காரியங்களிலே தனித்து போராடி ஜெபிக்கிற அனுபவம். அது யாக்கோப்பினுடைய அனுபவம். இணைந்து ஜெபிக்கிற ஒரு சிறந்த அனுபவம் இந்த மோசேயினுடைய அனுபவம். அமலேக்கோடு ஏற்பட்ட யுத்தத்துல நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தனிப்பட்ட விதத்தில் போராடி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தையும் இணைந்து ஜெபித்து ஜெயம் பெறுகிற ஒரு அனுபவத்தையும் கர்த்தர் நம் வாழ்க்கையில நிச்சயமாய் தருவார். அது உற்சாகமாய் செயல்படுவதற்கு, நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தை முழுமையாய் நிறைவேற்றுவதற்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட கிருபைகளை, இந்த உற்சாகத்தின் ஆவியை தேவன் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா. தனிப்பட்ட விதத்தில் போராடி ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுவும் உற்சாகத்தின் ஆவிக்கு வழி நடத்துகிறது. சில நேரத்தில் எங்களால் மேற்கொள்ள முடியாத அமலேக்கியனுடைய கிரியைகள் தரிசனத்தை தடுத்து நிறுத்தும்படியாய் வரும்போது, எங்களுடைய லட்சிய பயணங்களை தடுத்து நிறுத்தும்படியாய் வரும்போது, இணைந்து எங்களோடு தோள் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஆட்கள் தேவை. உங்களோடு எங்களை இணைத்து வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல இருதயங்களை எங்களுக்கு தாங்க. விசேஷமாய் இதுவரை கர்த்தர் அப்படி நடத்தி இருக்கிறீங்க, இன்னும் அப்படி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் கர்த்தாவே இணைந்து ஜெபிக்கும் போது ஒரு மிகப்பெரிய அசைவை ஏற்படுத்த உதவி செய்யுங்க. இணைந்து ஜெபிக்கிற அந்த ஜெபம் மகா பெரிய ஒரு வெற்றியை எங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறதற்காய் நன்றி. உற்சாகம் என்னும் தீபத்தை அணையாமல் பாதுகாக்கிற அந்த ஐக்கிய ஜெபம், தாங்கி ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. ஆமென். ஒருவன் 1000 பேரையும் இருவன் 10,000 பேரையும் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீங்க. இணைந்து ஜெபிக்கும் போது அது பலமுள்ளதா இருக்கிறது. முப்புரி நூல் சீக்கிரத்தில் அறுந்து போகாது என்று சொல்லி பார்க்கிறோமே, அப்படியாய் தாங்கி ஜெபிக்கிற ஜெபங்க எங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு நல்ல விளைச்சலை, நல்ல ஜெயத்தை தரப்போகிறதற்காய் நன்றி. உற்சாகமான ஆவி எங்களை தாங்கும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Amen.